வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்புவனம் மாட்டு சந்தைக்கு வந்திருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு கண்டுகளும் பசு மாடு இது மாதிரி நிறையா வந்துருந்துச்சு. அது ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு தான் மாடு வரும். ரொம்ப பெருவட்ட அந்த மேலூர் சந்தை அந்த மாதிரிலாம் வராது. ஓரளவுக்கு பால் மாடு அந்த கிராமத்தில் உள்ள மாடு பூராமே ஓரளவுக்கு கொண்டு வருவாங்க. கண்டு காணாச்சி அந்த மாதிரி வருங்க. அதை பூராமே ஓரளவுக்கு எடுத்திருக்கேன், அதை பாருங்கள். நானுமே அது முதல்ல ஒரு கூட போயிருந்தேன். இப்போ புதுசாக அன்றைக்கி ஒரு நாள் போய் பார்த்தேன், எப்படி இருக்குது என்னன்னு பார்ப்போம்ன்றக்காண்டி அதை போனேன். இப்போ நம்ம நாட்டு மாடு இது ஓரளவுக்கு நல்லா வருது, கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு இருக்குது. வியாபாரியை தான் கொண்டு வராங்க. அதனால் வேலை விலையெல்லாம் கொஞ்சம் அந்தளவுக்கு ஒன்றும் வித்தியாசமாக இல்லை. அங்கே என்ன விலையோ அந்த மாதிரி தான் விலைலாம் அதே அளவு தான் போய்கிட்டு இருக்குது. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா மாடு அந்த பால் மாடு இதுகெல்லாம் கொஞ்சம் வந்துருந்துச்சி. அதை பூராமே நம்ம எடுத்திருந்தோம். நாட்டு மாடுக கறி மாடுக எல்லாமே வந்துருந்துச்சி. அது பூரா ஓரளவுக்கு பாருங்கள், அந்த பூரா கிடக்குது, பூரா வாங்கி கட்டிடுறாங்க. இந்த கண்டு காணாச்சியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வருது, கண்டுக தான் வருது. பெருசாக ஒன்றும் அது ஒன்றும் அந்தளவுக்கு தெளிவாலாம் இல்லை கண்டுக. ஏதோ ஒரு சில நேரங்களில் வந்தால் தான் போல். நல்ல கண்டுகள்லாம் ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, ஒரு சில கண்டுக தான் வருது. ஆனால் மேலூர் சந்தை அளவுக்குலாம் மா வந்து அந்தளவுக்கு வரல. மேலூர் சந்தை வாடிப்பட்டி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போய் நிற்க கூட முடியாது, அந்தளவுக்கு நெருக்கமாக இருக்கும். இது ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி, ஏதோ அங்கனக்குள்ளே அந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு ஏதோ ஒன்று ரெண்டோ வாங்கிக்கலாம் அந்த மாதிரி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கிராஸு கண்டு பாருங்கள், நல்லா கண்டு தான். ஆனால் படபடப்பு இல்லை, பூரா சும்மா வந்துன்னு தான் கிடந்துச்சு. அப்புறம் நிறையா வந்துருக்கு ஓரளவுக்கு. இந்த இதெல்லாம் நாட்டு மாடு, நாட்டு மாடுகள்லாம் ஓரளவுக்கு வருது. ஒரு பால் மாடு அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் வருதுங்க. மேக்ஸிமம் இந்த கறி இதுகளுக்காண்டி தான் வாங்குறாங்க அங்கனக்குள்ளே பூராமே பார்த்தீங்கன்னா. சந்தை சீட்டுமே பரவாயில்ல தான் என்னை பொறுத்தளவில். முப்பது ரூபா அந்த மாதிரி தான் வாங்குவாங்க போல். முப்பதோ முப்பத்தஞ்சோ சொன்னாங்க. பரவாயில்ல தான். பால் மாடு கொஞ்சம் வத்து பால் மாடு இந்த மாதிரி இதுகள் வாங்கலாம் எனக்குள்ளே. அது பூராமே கிடக்கு பாருங்க, மாடு பூராமே கிடக்கு பாருங்க. இந்த இளங்கண்டு மாடு இதெல்லாம் வந்துருந்துச்சு. நல்ல மாடு, நல்ல கிடேரி. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா பைகாம்பு. அப்புறம் மாடு அது மாதிரி நிறையா வர ஓரளவுக்கு இந்த இந்த வருது பாருங்க. இது பூராமே ஓரளவுக்கு பால் பால் மாடுகளும் வருது. ரொம்ப நிறையா வராது, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் வந்துக்கிட்டு தான் இருக்குது மாடு பூராமே. தங்கிட்டலாம் கிடக்கு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு போய் பார்த்தா இருக்குது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, ரொம்பலாம் நிறையாலாம் வராது, கம்மியான இது தான். அது பூராமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த இதெல்லாம் கண்டுக்குட்டி அந்த பொட்டைக்கண்டு வாங்கி வளர்க்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு தோதான இது.
இதெல்லாம் நல்லா நல்ல கிடையாது தான் கிராஸு. இதெல்லாம் கொஞ்சம் வயசு பாடி. இந்த இந்த கிடையாது நல்லா கிடையாது. நல்லா ஒரு இதெல்லாம் நல்லா ஹைட்டு வெயிட்டு நல்லாயிருக்கும், வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். இருபது இருபத்தஞ்சி ரூபா கணக்கில் விற்றான்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி மாடு அப்புறமே ஓரளவுக்கு நல்ல மாடு தான் வாங்கி வளர்க்குறவங்க இவங்களுக்கு வந்து வரலாம். இளங்கண்டு மாடு ஒரு நாட்டுக்கடையெல்லாம் வந்துருந்துச்சு. அதெல்லாம் நல்ல கிடையாது தான். அதான் போட்டு விட்டுருந்தேன், நம்ம வீடியோவில் கூட போட்டு விட்டுருந்தேன். அது போய் பார்த்துருக்கப்பீங்க. முடிஞ்ச அளவு சொல்லுங்கள், நம்மளே மாடு வேணும்னா வாங்கி கொடுப்போம். நீங்கள் ஒன்றும் பெருசாக எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நல்லா கன்றுகளாகவும் இது பண்ணிக்கிறேன். அதில் என்ன எனக்கு வருத்தம்னா, ஒரு ஒரு ஆள்லாம் மாடு கேட்டாப்புல அவருக்காண்டி தான் அலைஞ்சு திரிஞ்சு போய் இந்த சந்தைக்கே போனது. சந்தை இன்னொரு இடத்துல போய் பார்த்து ஒரு ஒரு சொல்லி வாங்கி கொடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு அதை கடைசியாக கூட நான் காட்டுறேன். நெத்தியில் ஒரு சுழி ஒரு சுழி தான் இருந்துச்சு. முதுகில் ஒரு சுழி, மிச்சம் எங்கேயும் சுழிலாம் கிடையாது. இது வந்து சுழி மாடுன்னு சொல்கிறாங்க. இதை யாருக்கும் தெரிஞ்சால் நீங்கள் அந்த கருத்துக்களை தெரிவிங்க. நெத்தியில் ஒரே ஒரு சுழி தான், ரெண்டு சுழி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே சுழி தான் இருக்குது. அதை அது வந்து சுழி மாடு அப்படின்றாங்க. சொல்லி ஒருத்தர்கிட்ட அட்வான்ஸ் போட்டேன். கடைசியாக அவர் இல்லை சுழி மாடுன்னு எங்கள் மாமா சொல்கிறாருன்ட்டாப்புல. அதனால் அப்புறம் நான் இங்கேருந்து காலையிலேருந்து அலைஞ்சு திரிஞ்சு போய் அவருக்கு வாங்கி கொடுக்கணும். ரெண்டு மூணு நாளாக அவர் தொடர்ந்து கேட்டாப்புல. அதோடு நான் விட்டுட்டேன். யாருக்கு மாடு வாங்கி கொடுக்குறது கூட வேணாம்ன்ற மாதிரி வெறுத்துருச்சு. நம்ம வந்து சுழி பார்க்க தெரியாமல் கிடையாது, எல்லாம் தெரியும். நம்ம நாற்பது எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. எல்லாமே நம்ம வீட்டில் அந்த அப்போ இருந்து மாடு வச்சு தான் இருக்கேன். அதனால் எல்லாம் தெரியும். ஆனால் த சுழி கன்று சுழி மாடு தான் அப்படின்றாங்க. அதை போட்டால் அவங்களுக்கு போட்டிருப்பேன். சரி வேணாம், அப்படி எதுவும் காலங்கண்டு எதுவும் இந்த காலங்கண்டு கிடையாது கண்டு எதுவும் தேவைன்னா நீங்கள் சொல்லுங்கள். நம்ம லைவாகவே பார்த்துட்டு காமிச்சிருவோம். சுழி இது எல்லாமே நம்மளே பார்த்து வாங்கி கொடுப்போம். சுழி இருந்தால் நம்மளே வாங்கி தர மாட்டோம், அதையும் பார்த்துக்கோங்க. நல்ல மாடாக நல்லா கண்டா பார்த்து வாங்கி தர்றோம். அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே வருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எல்லோரும் நல்லபடியாக பார்த்து இது பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்த இதெல்லாம் பூரா பாருங்கள். நல்லா நல்லா நல்ல மாடு தான் வருது. ஓரளவுக்கு சும்மா சொல்லக்கூடாது, நல்ல மாடு வருது. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.